ஓம் நம சிவாய. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 2026இன் பிப்ரவரி மாத ராசி பலன்கள். பிப்ரவரி மாதத்தில் முதல் தேதியில் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு ராசிக்குள் செல்லலாம். மேசம் மற்றும் ரிஷப ராசியில் எந்த கிரகமும் இந்த மாதத்தில் இருக்காது. மிதுனத்தில் குரு இருக்கும். குரு வக்கர நிலையில் தான் இருக்கும் இந்த மாதம் முழுவதும். அடுத்து கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலமாக மாத ஆரம்பத்தில் இருக்கும். சிம்மத்தில் கேது இருக்கு. கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ராசியில் எந்த கிரகமும் கிடையாது. மகர ராசியில் ஜனவரி மாதம் பெயர்ச்சியான 4 கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்திலும் அதே இடத்துல தான் இருக்கு. இதில் செவ்வாய் கிரகம் உச்சகதியில் இருக்கு. தன்னுடைய பார்வையால் கேதுவை அஷ்டமாக பார்க்கிறது. சூரியன் மகரத்தில் பகையாக இருக்கு. புதன் மற்றும் சுக்கிரன் சமநிலையில் நட்பாக இருக்கு. கும்பத்தில் ராகு கிரகம் உள்ளது. அதுவும் தன் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் இருக்கு. அடுத்து மீனத்தில் சனி கிரகம் வக்கர நிலையெல்லாம் முடிந்து தன்னுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நகர்ந்துள்ளது. பிப்ரவரி மாதத்தில் 4ஆம் தேதி புதன் கும்ப ராசிக்கு நகரும். அடுத்து 6ஆம் தேதி வாக்கில் சுக்கிரனும் கும்பராசிக்குள்ள போகும். சரியாக 13ஆம் தேதி சூரியனும் கும்பராசிக்குள்ள நுழையுது. 17ஆம் தேதி சூரியன் ராகுவுக்கு பக்கத்தில் செல்வதால அன்று இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம் ஏற்படும். அதோட சரியாக 23ஆம் தேதியில் உச்ச நிலையில இருந்த செவ்வாய் கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. இதே மாசத்துல 26ஆம் தேதி மதியம் புதன் வக்ர நிலைக்கு மாறும். இதுல பாசிட்டிவான விஷயம் என்னவென்றால் 13ஆம் தேதிக்கு பிறகு 3 கிரகமும் கும்பத்திற்கு போன பிறகு குருவுடைய பார்வை கும்பத்தின் மீது விழுவதால் ராகு கிரகம் அங்கே இருந்தா கூட சுபத்துவமாகவே இருக்கும். சரியில்லாத ஒரு விஷயம் என்னவென்றால் மகர ராசியில் இருக்கும் போதும் சரி, கும்பராசிக்கு பெயர்ச்சியான பிறகும் சரி, செவ்வாயின் பார்வை கேது மீது விழுவதால் பல ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும். இப்படி இருக்கும்போது புனர்பூசம் 4ஆம் பாதத்திலும் பூசம் 4 பாதங்களும் ஆயில்யம் 4 பாதத்திலும் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் மாத ஆரம்பத்தில் கடக ராசியிலேயே ஆட்சி பலத்துடன் தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார். மாத முற்பகுதியில் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் தெளிவும் துணிச்சலும் பிறக்கும்.
பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுக்கு தெரியாத புது ஆட்களாக இருந்தாலும் சரி, அல்லது நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசும் பேச்சில் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். வாக்குஸ்தான அதிபதி சூரியன் மாத பிற்பகுதியில் 8ஆம் வீட்டிற்கு போகிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். இருக்கும் வேலையிலேயே சில மாற்றங்கள் வரலாம். அதுக்கு மாத இறுதி வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதோடு மேலதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுத்து போனால் நன்மை உண்டு. தொழில் புரிபவர்களுக்கு இருக்கும் தொழில் அப்படியே மிதமான வளர்ச்சியுடன் இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு ஒப்பந்தங்கள் மற்றும் ஆவணங்கள் எல்லாம் சரியாக உள்ளதா என்பதை 2 முறை சரிபார்த்த பின்னாடி கையெழுத்து போடுவது நல்லது. உணவு மற்றும் உணவு சார்ந்த தொழில்கள், தண்ணீர், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், ஃப்ரூட் ஜூசஸ் போன்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வரவுக்கு மீறிய செலவுகள் வரலாம். ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இந்த மாதம் கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லதாகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இருக்கும் வேலை நல்லபடியாக முடியும். புதிய வாய்ப்புகள் சற்று தாமதமாகும். கடகராசியில் உள்ளவர்களுக்கு குடும்பம் என்று பார்த்தால் எந்த பிரச்சனையும் உங்களால் வராமல் இருக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லதாகும். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். 7ஆம் வீட்டுக்குள்ளே 4 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. ஏதாவது பாதிப்பு வரலாம். முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதாகும். பிள்ளைகளின் வளர்ச்சியில் மகிழ்ச்சி உண்டாகும். காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் விவகாரங்களில் மிகுந்த கவனம் வேண்டும். காதலிப்பவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காதல் திருமணத்தை பற்றி பெற்றோர்களிடம் பேசக்கூடிய காலம் இதுவல்ல. அடுத்து மாணவர்களுக்கு சந்தோஷப்படும் அளவிற்கு அருமையான மாதம் என்று சொல்ல முடியாது. சுமாரான போக்கே காணப்படும். அதிக நேரம் ஒதுக்கி படிப்பது மட்டுமே வெற்றியை தரும். சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு கோயில் குளங்கள் சென்று வர இது நல்ல மாதமாகும். ஆனால் செலவுகள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியம் என்று பார்த்தால் 7ஆம் வீடு மற்றும் 8ஆம் வீட்டில் உஷ்ண கிரகங்களான செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த மாதம் முழுவதும் இருப்பதால் உடல் சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை, வயிறு சம்பந்தமான கோளாறுகள் வர வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்கணும். கேது 2ஆம் வீட்லேயும் ராகு 8ஆம் வீட்லேயும் இருப்பதால் கடகராசினருக்கு பொதுவாகவே குடும்பம் மற்றும் பணவரவில் அவ்வப்போது பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும்.
அதே போல மற்றவர்களிடம் பேசும் போதும் நிதானத்தையும் யோசனையையும் கடைபிடிப்பது நல்லதாகும். அன்பர்களே, இதுவரை நான் உங்களுக்கு சொன்னது கோச்சாரம் ரீதியாக கிரகங்களோட மூமெண்ட்ஸ் வைத்து கணிக்கப்பட்ட ராசி பலனாகும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் ஒரு இடத்துலையும் ராசி இன்னொரு இடத்துலையும் வருகிறது என்றால் நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பலன் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்து கும்ப லக்னமாக இருந்தால் அந்த ரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் எடுத்து சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்னது கோச்சாரம் ரீதியான பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அதில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் நீங்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்து கொண்டிருந்தால் அது வைத்து கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் எனில் கீழே தெரியும் எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.